seeman வந்து அறிக்கை விடுறாரு, வாய் திறந்து பேசுறாரு. நீங்க ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க?
எப்படி திறப்பாங்க?
நாங்க எதுக்கு அது சினிமா?
ஏங்க நேற்று கனிமொழி கிட்ட மைக்கு கனிமொழி கிட்ட மைக்கு நீட்டி கேட்குறாங்க இந்த விஷயம் தக்லைஃப் கர்நாடகா நோ கமெண்ட்ஸ்ன்னு போதுங்க.
சரி, நாங்க எதுக்கு திறக்கணும் கேட்கிறாரு பாருங்க. ம்,
இதுதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை, ஒரு துணை முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை எப்படி கொடுக்கணுங்கிறது கூட தெரியல. நீங்க எல்லாம் ஆஹ் ஆஹ்
அதான் குடுக்குறாங்களே, எல்லாம் உங்களை அப்பான்னு சொல்றாங்க, அண்ணன்னு சொல்றாங்க, நீங்களே சொல்லிக்கிறீங்களே.
வேற என்ன
seeman ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவாரு, vijay ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர், உள்ள போயிட்டு உங்களை அடி அடின்னு அடிக்க போறா, நாங்க பார்க்க தான் போறோம்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், ஏதாவது கணக்குனா கண்டுட்டு வந்தியா வரையில?
ம்,
இல்ல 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 இரநூறு சீட்டு நாங்கள் வர தேர்தலில் நாங்கள் வெற்றி
seeman ஜெயிக்க மாட்டாரா? ஒரு சீட்டு வச்சுங்க, சீமான்ற ஒரு ஆள் உள்ள போனாலே உங்க நிலைமை என்ன ஆகும்?
தம்பி தம்பி நான் இப்ப சொல்றேன், அவர் தனிச்சுதான் நிப்பாரு, தனிச்சுதான் நிப்பாரு.
ம், சரி.
கண்டிப்பா அவரு வெற்றி பெறாது.
சன் பிக்சர்ஸ் பேசுனீங்க, இப்போ லேட்டஸ்டா பேசுங்க, லேட்டஸ்டா டான் பிக்சர்ஸ் பேசுங்க.
டான் பிக்சர்ஸ், டான், டானுக்கெல்லாம் டான்.
ஆமா,
ஒரு பேராச்சும் நீங்க தமிழ் வைக்கிறீங்களா முதல்ல?
தமிழ்ல வைக்கணும்னு என்ன தலையெழுத்தா?
ஐயா ஐயா, அந்த பொண்ணு சொன்னீங்களா, கோயம்புத்தூர் பொண்ணு, இவங்க தான் திமுக அந்த பொண்ணை நீங்க போயிட்டு vijay கட்சியில இருந்துட்டு அந்த கட்சி சரியில்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டு நம்ம கட்சிக்கு வந்து சொல்லி அனுப்புனதே திமுக தான்.
அப்படியா? அதை எனக்கு தெரியாது.
அப்படிதானே ஐயா? ஸ்பை வேலை பார்க்க வச்சிருக்கீங்க அந்த பொண்ணை. இப்ப நாம் தமிழ் கட்சியினுடைய seeman வந்து அவருடைய அவருடைய வந்து வளர்ச்சிங்கிறது அசாத்தியமான வளர்ச்சி. யாராலையும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு பிரமிப்பு ஒரு வளர்ச்சி. என்னன்னா, இல்ல சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ணுவீங்க?
நல்ல கேள்வி. மேட்டூர் பக்கத்துல நிறைய நிலங்கள் இருக்கு.
ம்,
அங்க போய் ஆடு மாடு இதெல்லாம் போய் மேய்ங்க.
தொடர்ந்துங்க ஐயா, கமல்ஹாசன் அவர்கள் தமிழ் மொழிந்து வந்ததா கன்னட மொழி அப்படின்னு சொல்லி பேசினாரு. அதற்கு கன்னட அமைப்புகளும் சரி, கன்னட நீதிமன்றமும் சரி, ஏன் ஈகோ பாக்குறீங்க, நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலமைச்சர் முதல்ல கேள்வி கேட்டுறாங்க. ஆனா இங்க உள்ள Tamilnadu முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவர் கூட்டணி கட்சி இருக்காரு, கிட்டத்தட்ட ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருக்காங்க. ஆனா இது குறித்து வாய் திறக்காம இருக்காரு, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, பெரும்பாலும் கன்னட நீதிபதிகள் இதுக்கு மட்டும் இப்படி தீர்ப்பு சொல்லல. ஏற்கனவே இந்த ஹிஜாப் பிரச்சனை வந்து தெரியும்.
ம், ஆமா,
அப்போ கூட வந்து இடக்கு முடக்கான தீர்ப்புகள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ வந்து அது பொது வெளியில பெரும் போசு பொருளால் இன்னைக்கு இந்த Tamilnadu ட்டில் வந்து ஒரு சினிமா நட்சத்திரம், அந்த சினிமா பிரபலம்ன்றதுனால இது பெரிய அளவு பேசப்படுது.
ம், முக்கியமான ஒரு ஆள். ஆமா,
ஏற்கனவே அது போன்ற தீர்ப்புகள் இடக்கு முடக்கான தீர்ப்புகள் சொன்னாங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து கமலஹாசனை பற்றி அந்த தீர்ப்பு சொன்ன நீதிபதி வந்து அப்படி சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு மொழிக்கோ ஒரு மதத்துக்கோ ஒரு இனத்துக்கோ ஆளான நபர் மாரி அவர் பேசக்கூடாது.
ம்,
ஆனால் அவர் அப்படி பேசியிருக்காரு.
பேசியிருக்காங்க.
அதுவே கண்டம் தான் கோர்ட்டு. அவர் பேசுனதே தவறு தான், புரியுதுங்களா இல்லையா?
ம் ம், Correct correct.
இல்லைங்க. அப்போ கமலஹாசன் வந்து ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லாத நபர், அவனுக்கு ஆதரிக்க முடியாது. நம்ம திடீர்னு காலை வாரிட்டு அவன் போய் மன்னிப்பு கேட்டு போயிட்டே இருப்பான். நேற்றே ஆமா, திமுக நான் ஆட்சி இது என்னது ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை அழிப்பேன்னு சொல்லிட்டு பேட்டரி எல்லாம் உடைச்சு டிவி எல்லாம் உடைச்சான் எலெக்ஷன்ல.
திமுக எதிர்த்து இப்ப திமுக கூட போன மாதிரி போயிடுவாரு. ம்.
கடைசியா ஒரு எம்பி சீட்டுக்கு போய் காலில் விழுந்துட்டான் திமுக. அதனால நான் வந்து கமலஹாசன் எப்பவுமே ஆதரிக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஏன்னா ஸ்டெடிமெண்ட் இல்லை. நேற்றே பாருங்க, லெட்டர் வந்து என்னன்னா மன்னிப்பு தான் இல்லை, மற்றதெல்லாம் இருக்கு.
ம், ம்.
அதாவது கர்நாடகா இது கன்னட மொழி வந்து சுமார் ஐயாயிரம் ஆண்டு பழமையான மொழி. கன்னட கன்னட மொழியில் வந்து இலக்க இலக்கணங்களும் இலக்கியங்களும் நிறைந்து உள்ள ஒரு மொழி. நீ ஏன் மயிறு இவ்வளோ பேச்சு பேசுற?
ம்.
அதோட மன்னிப்பு கேட்டு போயிடல, புரியுதுங்களா இல்லையா?
ஆமா, ஆமா.
கமலஹாசன் இவ்வளோ கேட்டிருக்கான்.
ம்.
அது இப்போ அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி உட்பட அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தவிர ஒரு வயம் வாயை திறக்கல.
ஏ seeman வந்து அறிக்கை விடுறாரு, வாய் திறந்து பேசுறாரு. நீங்க ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க?
எப்படி திறப்பாங்க?
நாங்க எதுக்கு அது சினிமா,
ஏங்க நேற்று கனிமொழி கிட்ட மைக்கு கனிமொழி கிட்ட மைக்கு நீட்டி கேட்குறாங்க இந்த விஷயம் தக்லா இப்போ கர்நாடகா நோ கமெண்ட்ஸ்ன்னு போதுங்க.
சரி, நாங்க எதுக்கு திறக்கணும் கேட்கிறாரு பாருங்க. ம்.
நாங்க எதுக்கு பதில் சொல்ல மாட்டோம்.
வேற எதுக்கு பதில் சொல்லுவீங்க?
எதுக்கு இது?
modi யை பாராட்டி பதில் சொல்லுவாங்க, modi யை பாராட்ட பதில் சொல்லுவாங்க.
இந்த இப்ப எங்க எங்க துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு?
ஏன்னா
ம்.
மூணு நாள் லீவு எதுக்கானு கல்யாணம் என்ன
இப்ப இப்ப ரஜினிகாந்தினுடைய படத்தை நாங்கள் தமிழகத்தில் திரையிட விட மாட்டோம்.
ரஜினிகாந்த் படம்.
ஆமா, இப்ப ஒரு படம் இருக்கு, கூலி படம்.
கூலி படம் ஒண்ணு வருதுல்ல?
கூலி படம் கூலி படம் ஒண்ணு வருது சார்.
ம். ஐயா கூலி இல்ல, கூலி.
அந்த கூலி தான் கூலி
ம்.
சரி,
இல்ல கூலிப்பு சொன்ன மாதிரி இருந்தது.
இல்ல, அந்த படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணா நாங்க தமிழகத்துல ஓட விட மாட்டோம்னு சொல்றோம் துணை முதலமைச்சர்.
யார் சொன்னா? எங்க சொல்லியிருக்காரு?
ஆமா, இன்னைக்கு பிரஸ்ல சொல்லியிருக்காரு.
இவர் சொல்றாரு, நானும் இன்னும் பார்க்கல அப்படி சொன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க அவரும் மூணு நாள் லீவு போட்டு போயிருக்காரு. நீங்க
உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு அவரு.
அதெல்லாம் ஐயா உடம்பு சொல்லுன்னு சொல்லக்கூடாதா?
என்ன எதுக்கு லீவு போட்டாரு?
அறிக்கை விடக்கூடாதா?
எதுக்கு லீவு போட்டாரு?
உடம்பு முடியல.
இத்தனை நாள் என்ன பண்ணிருக்காரு?
ஏ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒரே ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரு போல இருக்கு.
ஏங்க என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு துணை முதலமைச்சரை என்னவா கேலி பண்றீங்க, கிண்டல்
இல்ல ஒண்ணுமே புரியல. இல்ல இல்ல நான் கேள்வி இல்ல
ம்.
பண்றீங்க, நக்கல் பண்றீங்க?
சொல்றேன் நானு.
ஏயா இதுதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை, ஒரு துணை முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை எப்படி கொடுக்கணுங்கிறது கூட தெரியல.
இதனால என்ன பண்ணிட்டு இருக்கேன் இப்ப லீவு
நீங்க எல்லாம் ஆஹ் ஆஹ்
அதான் குடுக்குறாங்களே, எல்லாம் உங்களை அப்பான்னு சொல்றாங்க, அண்ணன்னு சொல்றாங்க, நீங்களே சொல்லிக்கிறீங்களே.
வேற என்ன?
ம்.
ஏன் ஒரு அறிக்கை கொடுத்தா இந்த கர்நாடகா பயந்து ஏன்னு கர்நாடகா அங்க வந்து அரசு நீங்க கட்சி
அது அது இல்ல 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 சார், அது எனக்கு தெரியாது சார்.
ஐயா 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 எங்க பாருங்க, கர்நாடகால நம்ம தமிழர்களை அடிச்சாங்க,
இல்ல, நீங்க அங்க கட்சி கூட வைக்கலையே. இல்ல நீங்க இவரு
நான் தான் சொல்றேன்ல,
ஓட்டுநர்களை அடிச்சாங்க.
இல்ல இப்போ vijay இல்ல vijay வந்து அறிக்கை கொடுக்கல,
இங்க பாருங்க
ஆமா, அவர் கொடுக்க மாட்டேன், என்ன படம் ஓடணும்.
தக்கலாய்ப்புக்கு ஆதரவாகவும் கமலுக்கு ஆதரவாகவும். ஏன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்தது அவர் படம் வந்து அவர் ஓடணும், அதனால கொடுக்க மாட்டாரு.
ம் ம்
இப்ப அதிமுகவும் அப்படி கொடுக்கல, புரியுதுங்களா?
ம் ம்.
திமுக ஆளுங்கட்சியா இருக்கு. ஏன்னா அங்க ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய முதல்வரும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய துணை முதல்வருமே கொடுக்குறாரு.
ஆமா,
நீங்க ஏன் கொடுக்கறதுக்கு?
சார், நாங்க கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. நான் தான் சொல்றேனே.
சீட்டு மட்டும் கொடுக்குறீங்க, அவர் ஒரு பிரச்சனைனா வந்து குரல் மட்டும் கொடுக்க மாட்டீங்க.
இரியா, அந்த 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 அங்க பாரு, அந்த ஆட்களுக்கு வந்து அறிவு கூர்மை இருந்திருக்குமேயானால், நான் சொல்றது அதுதான். அந்த மொழியில் இருக்கக்கூடிய சான்ஸ்கிரிட்டை நீக்கிவிட்டு அந்த மொழியை பார்த்தால் தமிழ் தான் இருக்குமே தவிர கன்னடங்கிற ஒரு மொழி இருக்காது.
ம்.
அப்ப தெலுங்கு
தெலுங்கு அதே தான், தெலுங்கு துளுவம் இதெல்லாம் எல்லாமே அதுதான், எல்லாமே தமிழ்ல இருந்து வந்த மொழிகள் தான்.
இல்ல ஒத்துக்கிட்டாரு, தெலுங்கு மொழி தமிழ் மொழி வந்து ஒத்துக்கிட்டாரு அவரு. ம்.
இந்த மொழி குடும்பம் அது. இதெல்லாம் சான்ஸ்கிரிட் மிஸ் ஆனதுனால ஒவ்வொன்றா தனித்தனியா பிறந்து போச்சு. ஆகையினால அது தெரியாம பேசுறாங்க. இவருக்கு இவருக்கு தெரிஞ்சுதான் பேசியிருக்காரு. அவர் அந்த எடுத்துக்காட்டு பண்ணிருக்கலாம். ஆனா கோர்ட்ல என்ன கேட்கிறாங்க, நீங்க என்ன ஆய்வாளரான்னு கேட்கிறாங்க. ஆய்வாளர் தான் எல்லாமே ஆய்வு பண்ணவன் தான் போய் படிப்பான். ஆய்வு பண்ணவன் சொல்றதை கேட்டு சொல்ல மாட்டானா?
சரி, அதை கண்டிங்க. சரி, நீங்க என்ன சொன்ன?
இல்ல அவரு சொல்றாரு, அவரு முதல்ல ஆய்வாளரா?
இல்ல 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 நான் என்ன சொல்றேன், அரசு கண்டிக்கல, அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்பு கண்டிக்கல, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கண்டிங்க.
அதான்
ம்.
ஆஹ் நாங்க நாங்க தான் கண்டிக்கிறோம்ல.
எப்படி ஒரு நீதிபதியோட தீர்ப்பு எங்க கண்டிக்கிறீங்க?
நீதி நாங்க தான் இப்ப எல்லாமே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பேசிட்டாங்க, இது வந்து தவறு, நீதிமன்றம் இந்த மாதிரி எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது
ம்.
எங்க ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தோட முதல்வர் ஒன்னும் இல்லை.
அப்படின்னு.
இப்போ நீதிபதி கொடுத்திருக்காரு, நீங்க என்ன ஆய்வாளரா, மொழி ஆய்வாளரா, நீங்க என்ன தொழில் பொருள் இதுவா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா.
இதே வார்த்தையை இப்ப சமீபத்துல கூட அமித்ஷா சொல்லியிருக்காரு. எப்படி முதல்வர் எப்படி சொல்லணும்? அமித்ஷா சொன்னாப்புல என்ன சொல்லியிருக்காப்புல, எல்லா மொழிக்கும் மூத்த மொழி வந்து சமஸ்கிருதம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அவரு என்ன
அறிஞர்
வல்லுநரா, ஆய்வாளரா?
அவங்க எல்லாம் பேச மாட்டாங்க, அமித்ஷாலாம் பேச மாட்டாங்க அவங்க.
இல்ல இல்ல ஆய்வாளர் இல்ல இல்ல ஆய்வாளரா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தது இதுக்கு பதில் சொல்லியிருந்தீங்கன்னா, ஒரு முதல்வர் சொன்னா, இப்ப நம்ம சொன்னா பெரிய அளவுக்கு ரீச் ஆகாதுன்னு வைங்க, முதல்வர் சொன்னா எவ்வளவு இருக்கும், துணை முதல்வர் சொன்னா எப்படி இருக்கும்?
ஆ. கண்டிப்பா ரீச் ஆகும். ம். ஏய், இது மொழி பிரச்சனை, கண்டிப்பா ஒரு முதலமைச்சரா பேசிதாங்க ஆகணும்.
ஆஹ் ஏன் பேசாம பயந்து போறீங்க?
ம்.
அது பயந்து போறோமா?
அங்க அங்க உங்களுடைய தொழில் இல்ல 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 அங்க இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய தொழில் முடங்கும், தொழில் நிறுவனங்கள் ஸ்தம்பிக்கும், வேற ஒண்ணும் இல்லை, சிம்பிள் லாஜிக்.
செருப்பு எங்க பாருங்க, இவர் இவர் ம். இவர் போட்டோ வச்சு ம். இல்ல இவர் போட்டோ வச்சு செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடிச்சாங்க, அதுக்கே எதிர்ப்பு தெரிவிக்கல, இதுக்கா தெரிவிக்க போறீங்க நீங்க?
ஆஹ்
நாங்க தெரிவிக்க மாட்டோம்.
எங்களுக்கு வலிக்குது.
வலிக்குது இல்ல, மருந்து போடட்டுமா?
ம்.
இல்ல டானிக் கீழே ஆபீஸ்ல போய் டானிக் வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டுமா?
போடலாம். நக்கலு. சரி, இப்ப பாத்தீங்கன்னா உங்க திமுக ஒழிக்கிறதுக்காக ஒரு பக்கம் seeman ஒரு பக்கம் உங்களை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் vijay வந்து இளைஞர்கள் ஃபுல்லா கவர்ந்து பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள்லாம் பரிசு பொருள் வாங்கி அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை முடிக்காம விட மாட்டோம்னு சொல்லி கங்க நடி தெரிஞ்சிட்டு இருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
என்ன அப்படியான்னு கேக்குறீங்க ஆச்சரியமா? உங்களை உங்களுக்கு பார்சல் பண்ண போறாங்க.
அதாவது அதான் அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தியா, ஒரு கழுதை ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு போனான், சரியா, அது மேல பாரத்தை வச்சு.
ம். சரி,
அப்ப இல்லப்பா பாரம் அது மேல பொதி மூட்டையை வச்சு அந்த இதெல்லாம் அந்த காலத்துல அதுதான் பிரயாணம், அதுல ஏத்திட்டு போயிருக்கான்.
பாரத்னா அங்க வந்துட போறாங்க உங்க ஆளுங்க. ஓ. ம்.
உடனே ஒரு வழி பக்கம் சொல்லியிருக்கான், டேய் ஏண்டா பாவண்டா கழுதை, கழுதை மேல வச்சுக்கிட்டு கழுதையை எப்படி போறேன்னா நீ சுமந்துக்கிட்டு கழுதையை ஓட்டிட்டு போறான்னு இருக்கான். அந்த முட்டா பையன் என்ன பண்ணியிருக்கான், அதை இதையும் தலையில ஏத்திக்கிட்டு தெரியும்ல எதுக்கு சொல்றேன்னு, எதுக்குன்னா இப்ப நீங்க பேசுறீங்களே அந்த vijay அந்த யாரு இன்னொரு
சரி, இந்த கதை சின்ன குழந்தை கூட Tamilnadu ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது எதுக்கு சொல்றீங்க அது சொல்லுங்க. நீங்க எதுக்கு விவேகான பேசுன்னு சொல்லுங்க. ம்
சி பேர் தெரியாதா உங்க மாப்பிள்ள?
மாப்பிள்ளைன்னு சொன்னா தெரியும், சரியா?
seeman seeman.
seeman தெரியாது உங்களுக்கு.
ஆமா, அவரு அவரு அந்த ரெண்டு
சரி,
ஏங்க seeman உங்களுக்கு நடுங்குது கை காலெல்லாம்?
பேரும் அந்த அந்த கதை தான்.
இல்ல seeman சொல்லுங்களேன், கை காலெல்லாம் உதறும் அவருக்கு அப்படியே.
எந்த கதை? அந்த கதை தான்.
அவங்க ஐயாவுக்கும் உதறும்.
எந்த கதை? அந்த கதை, சரியா?
ம்.
அதுதான் பொருத்தம். அதனால வழிபோக்கன்கள் பேசுற பேச்சுக்கெல்லாம் நாங்க பொதி சுமக்க முடியாது.
இல்ல வெளில இருந்து பேசுறதுக்கே இந்த அளவுக்கு ஆடி போயிருக்கீங்க. இப்ப இருபத்தாறுல ஜெயிச்சு seeman ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆடுவாரு, vijay ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர், உள்ள போயிட்டு உங்களை அடி அடின்னு அடிக்க போறா, நாங்க பார்க்க தான் போறோம்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், ஏதாவது கணக்குனா கண்டுட்டு இருந்தியா வரையில?
ம்.
இல்ல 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 இருநூறு சீட்டு நாங்க வர தேர்தலில் நாங்க வெற்றி.
seeman ஜெயிக்க மாட்டாரா? ஒரு சீட்டு வச்சுங்க, சீமான்ற ஒரு ஆள் உள்ள போனாலே உங்க நிலைமை என்ன ஆகும்?
தம்பி தம்பி நான் இப்ப சொல்றேன், அவர் தனிச்சுதான் நிப்பாரு, தனிச்சுதான் நிப்பாரு.
ம். சரி,
கண்டிப்பா அவரு வெற்றி பெறாது, அவருடைய கட்சி வெற்றி பெறாது.
போன முறை ஐயா
நான் சேலஞ்ச் பண்றேங்க, இந்த வாட்டி seeman உள்ள போறாரு சட்டமன்றம்.
கண்டிப்பாங்க நானும் சேலஞ்ச் பண்றேன், நானும் ஐயாவும் சேலஞ்ச் பண்றேன்.
நான் வந்து seeman கட்சி ஆட்சி ஆட்சி பிடிக்குன்னு சொல்ல, அவர் போறாரு உள்ள,
நீங்க சேலஞ்ச் பண்றீங்களா? seeman உள்ள போவாரு.
சரி, நல்ல நல்லா கோயில் கட்டுவான்.
போன முறை திருவொற்றியூர் தொகுதியில இருங்க, போன முறை திருவொற்றியூர் தொகுதியில ஐம்பத்தி அதான் போன முறை திருவொற்றியூர் தொகுதியில ஐம்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கினாரு.
உள்ள போனா நல்லா கோயில் கட்டுவான். ஆமா ஆமா.
இப்ப அப்படியே டபுளா வச்சுங்க, ஒன்றரை லட்சம் ஓட்டு ஜெயிச்சுவாரு. ஒரு ஒன்னே லட்சம் ஓட்டு ஜெயிச்சிருவாரு.
ஏ ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டுன்னா டபுள். எப்பா
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிருவாருங்க அசால்ட்டா.
எப்பா உங்க கணக்கெல்லாம் சரிதான். அவரு இந்த பாரு, நான் என்ன சொல்றேன்னா, seeman அவர்கள் நீ ஒரு ஆள் தான் ஜெயிப்பாருங்கிற.
இந்த முறை நான்கு முனை போட்டி, முன்னாடி நீங்க ரெண்டு முனை போட்டி மூணு முனை போட்டி தான்.
நான் என்ன சொல்றேன், அவர் எதிர்கட்சி வரிசையில் வந்து உட்காரணும், நாங்க ஆட்சி கட்டில இருக்கணும், அவர் கேள்வி கேட்கணும்.
செருப்படி வாங்கணும்.
செருப்படியா? யாருக்கு செருப்படி? காலி எங்க மாப்பிள்ளைக்கு நாங்க செருப்பு
உங்களுக்கு தான்
இல்ல அவரே சொல்ற,
கேள்வியா?
வெளில வெளில இருந்து அவர் கேக்குற
இவங்க ஆளுங்கட்சியா இருப்பாங்களா?
ஆஹ்
seeman எதிர்கட்சி உட்காந்து செருப்படி தான் வாங்குவீங்க, வேற என்ன வாங்குவீங்க?
ஆஹ் ஆமா ஆமா.
அவர் கேக்குற கேள்விக்கு பதில் இருக்கா அவர்கிட்ட?
அவரு
ஒரே ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா?
என்ன கேள்வி? அவர் நட் நட் ஆமா, அவரு நட்டுக்கிட்டு கேட்பாரு.
என்ன தினந்தோறும் நூறு கணக்கான கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காரு.
அந்த நட்டு நட்டுக்குத்தல கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல இயலுமா? ஏதாவது மனுஷனா மனுஷன் மாதிரி கேள்வி கேட்டா சொல்லலாம்.
சரி,
அவர் தெய்வ பிறவியாச்சு, அவர் தெய்வமா வந்து கேள்வி கேட்டா நாங்க என்ன சொல்றது?
ஆமா, கரெக்டு தான் அவர் சொல்றது. ஏன்னா அவரு கேள்வி கேட்டாங்கன்னா மனுஷனா இருந்தா பதில் சொல்லுவாங்க.
தெய்வ பிறவி.
ஆஹ் யார் பதில் சொல்ல முடியும்?
முன்னாடி உட்காந்துருக்க யாரும் மனுஷனா இல்லை, எப்படி பதில் சொல்லுவாங்க?
அது ரெண்டாவது, நீ இன்னொன்னு சொன்ன யாரு? ஜெபஸ்டியன் என்ற சீமானும் ஆஹ் ஜோசப் விஜயும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து எங்களை தோக்கடிக்க போறாங்க.
ம்.
பாத்தீங்களா? இல்ல
இல்ல இப்ப ஸ்டாலின்,
நாங்க
இல்ல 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 நான் கேட்கிறேன், திமுக என்ன சொல்றீங்க?
இல்ல ஸ்டாலின் என்ன பேரு கேளுங்க ஐயா. ம்.
நம்ம மதத்துக்கு மதச்சார்பற்ற ஒரு கட்சின்னா திமுக தான் இந்தியாவிலே அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா? நக்கல் ஏன் கிருஷ்ணா இருந்தாருன்னா நான் கேட்கிறேன் கேளு.
ம்.
கிருஷ்ணா அவரு செபஸ்டின் தாங்க, அவர்
நான் என்ன சொ அவர் பேரைத்தான் சொன்னேன்.
சரி
ஜோசப்பே இருக்கட்டும், எனக்கு vijay பிடிக்காது, வேற நீங்க சொல்ற மாதிரி ஜோசப்பே இருக்கட்டுங்க, என்ன தப்புன்ற?
தப்புன்னு நான் சொன்னேன். அப்ப
அப்போ ஒரு
சரி, இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன்.
நான் என்ன தப்பு
அப்ப
உங்க ஐயா.
சொன்னேன்?
ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் என்ன?
ஏன் நான் என்ன
கிறிஸ்தவர்கள் வரக்கூடாது, முஸ்லீம்கள் வரக்கூடாது.
ஆமா
அப்ப உங்களுக்கு என்ன? நான் தான் சொல்றேங்க, இவங்க ரெண்டும் ஒரே கோட்டில் நேரு பயணிக்கிறாங்க பாருங்க.
சரி, நான் ஒரு கேள்வி கேக்குறேன் ஐயா. ஆ இருங்க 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 இருங்க.
ஏ ரெண்டு பேரும் ஒரு ஒண்ணு தானே?
உங்க ஐயா பேர் என்ன?
எது?
உங்க ஐயா பேர் ஸ்டாலின் தானே?
ஆமா,
அந்த இஸ்ன்ற வார்த்தை தமிழ் வார்த்தையா அது? அப்புறம் அது எப்படி தமிழ் பேர் ஆகும்?
அதான் பாரு, நாங்க தான் பேரு, நாங்க பேரு தமிழ்ல தான் வைக்கணும்னு நீ போய் சொன்னாக்க அதை நாங்க கேட்கணுமா?
கேள்வி கேட்டா ஒரு பதிலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ம்.
நான் எங்களுக்கு எது இஷ்டமோ அதைத்தான் நாங்க பண்ணுவோம். உனக்கு என்ன இஷ்டமோ நீ அதை பண்ணிட்டு போ.
இல்ல அவங்க ஜப ஜெபஸ்டின்
மக்கள்கிட்ட வா, மக்கள் வாக்கள். ஏ மக்கள் ஓட்டு போட்டா நீ முதலமைச்சரா கூட வா, உன்னை யாரு வேணான்னா.
சரி சரி, உங்க இல்ல இல்ல நான் அண்ணா இல்ல இல்ல நீ அண்ணா இல்ல
சும்மா ரோட்ல போற நாயை கூப்பாட்டி அதுக்கு ட்ரெஸ்ஸை மாட்டி அதை கொண்டு போய் எவனோ ஒருத்தன் ராஜா சீட்ல உட்காத்தி வச்சா அது லொல்லொல்னு தான் குலைக்குமா?
ம்.
அது வேற என்ன குலைக்கும்?
யார சொல்றீங்க? ஸ்டாலின் அவர்களை சொல்றீங்களா?
யாரையும் யாரையுமே சொல்லல, குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா சொல்றேன்.
சரி.
நாய்க்கு ராஜா வேஷம் போட்டு அரண்மனையில கொண்டுட்டு போய் அதை அது அதனுடைய சிம்மாசனத்துல உட்காத்தி வச்சா அது நாய் என்ன செய்யும்?
இவ்வளவு வக்கனையா பேசுறத
ம். நடுத்தரு நடு ரோட்டு தான் போவீங்களா?
லொல்லொல்லுன்னு தான் குலைக்கும்.
இப்ப அப்படிதான்
சரியா?
நான் என்ன சொல்றேன்,
வந்து
வேற மாதிரி குலைக்க அதுக்கு தெரியாது.
இவ்வளவு வக்கனையா பேசுற இல்ல, நான் என்
சரி.
ஆஹ் உம்
கேள்விக்கு ஒரே ஒரு பதில். இவ்வளவு வக்கனையா பேசுறாரு, அவங்கவுங்க இஷ்டம், பேர் வைக்கிறது அவங்கவுங்க இஷ்டம், இதுல
ம்.
ஆமா ஆமா.
யாரும் தலையிட முடியாது அப்படின்னு கரெக்டு தான். அப்ப எந்த மயிருக்கு இப்போ ஒரு அறிக்கை கொடுத்தாரு முதல்வர், எல்லாரும் தமிழ் பேர்களே சூட்டுங்கன்னு.
ம்.
எது எல்லா போர்டும் தமிழ்ல தான் இருக்கணும், வேற மொழியே
வைக்கணும் அப்படின்னு.
இங்க பாருங்க, அது அரசு அர அவன் தனிப்பட்ட முறையில சொல்லலையோ, அவன் தர தனிப்பட்ட முறை சொல்லியா?
வைக்கக்கூடாது சொன்னீங்களா இல்லையா? அப்ப எதுக்கு அவன் இஷ்டத்தை வச்சுக்கிறான், ஹிந்தியில வச்சுக்கிறான், உருதுல வச்சுக்கிறான், தெலுங்குல வச்சுக்கிறான், மலையாளத்தை வச்சுக்கிறான், விடுங்க.
ம்.
நீங்க
யா
ஐயா இவங்களே மூவி பேர் இருக்கு பாத்தீங்களா?
எல்லாருக்கும் ஒரு
ரெட் ஜெயிண்ட் மூவிஸ், மேகனா மூவிஸ், எவ்வளவு மூவிஸ் பேர் எல்லாமே இந்த ஆங்கிலத்தை தான் வச்சிருக்காங்க. ஒரு பேர் கூட தமிழ்ல வைக்க கிடையாது.
ஏங்க நீங்க என்னங்க ரெட் ஜெயிண்ட்டு சன் பிக்சர்ஸ் பேசுறீங்க, இப்போ லேட்டஸ்டா பேசுங்க, லேட்டஸ்டா டவுன் பிக்சர்ஸ் பேசுங்க.
நீங்க ம். டான் பிக்சர்ஸ், டான், டானுக்கெல்லாம் டான்.
ஆமா,
ஒரு பேராச்சும் நீங்க தமிழ் வைக்கிறீங்களா முதல்ல?
தமிழ்ல வைக்கணும்னு என்ன தலையெழுத்தா?
ஐயா ஐயா இதெல்லாம் விடுங்க ஐயா. நேத்துக்கு
அப்ப ஏன் முதல்வர் சொல்லணும் தமிழ்ல பேர் வைங்க நிறுவனம் பேர்?
அவரு அவரு சட்டப்படி சொல்றாரு. அவரு அரசு
அப்ப நாங்க சட்டத்துக்கு மதிக்க மாட்டோம்.
சரி ஐயா எல்லாத்தையும் விடுங்க ஐயா.
அவர் அரசு அதிகாரி.
நேத்து அவங்க ஐயாவுக்கு பிறந்த நாள் karunanithi அவர்களுக்கு தமிழின தலைவன் karunanithi சொல்லி எல்லா இடத்துலயும் போஸ்டா ஒட்டி வச்சிருக்கேன். நான் வர கிண்டில இருந்து அண்ணா வரைக்கும் வந்துட்டு இருக்கேன்.
ஏ தமிழின தலைவர்னு இன்னைக்கு அவன் சொன்னா அது கிட்டத்தட்ட இருபது ஆண்டு முப்பது
எல்லா இடமும் தமிழின தலைவன்.
அது நீங்க சரியா படிச்சிருக்க மாட்டீங்க, தமிழ் ஈன தலைவர்னு சொல்லி
ஆண்டு காலமா. ஆமா, யோ நீ தாடி அறுத்துட்டு விட்டுருவேன். என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க?
இல்ல
நீங்க சரியா படிச்சிருக்க மாட்டீங்க தம்பி.
ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
எப்பவுமே இந்த மாதிரி போஸ்டர்களை வந்து இல்ல இல்ல போஸ்டர் எல்லாம் போற வழியில படிங்க.
இல்ல உண்மைதான், வைக்கலாம் அந்த மாதிரி வைக்கலாம். ஈழத்துக்கு துரோகம் செஞ்சதுனால ஈழன்னு வைக்கலாம் அந்த மாதிரி.
அதான் அதான் ஈழத்துக்கு எவன் துரோகம் பண்ணது?
ஈழத்துக்கு இல்ல, ஈழத்துக்கு
ஈழத்துக்கு துரோகம் பண்ணது யாரு?
karunanithi.
ஆஹ் அப்படின்னு எவன் சொன்ன?
நான் சொல்றேன்
நீ சொ நீ ஒரு முட்டாளு நான் சொல்றேன்.
ஐயா, துரோகமே பண்ணலையா ஐயா karunanithi?
முட்டாளுங்க என்ன துரோகமா? அவர் இங்க பாரு, அவருக்கு என்னென்ன
துரோகமே பண்ணலையா ஈழத்துக்கு?
எப்பவுமே
உனக்கு என்ன
சொல்லவா? புள்ளி வரமா சொல்லவா?
இல்ல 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 இல்லம்மா இல்ல எப்பவுமே திருடன் இருக்கான் பாத்தீங்களா, நாம திருடுறது அவன் உணர்ந்தாதான் திருடு அவனுக்கு
அதெல்லாம் ஒரு மசரும் இல்ல, சும்மா இரு.
ம் ம்
புரியும். இல்லைன்னா அவன் நான் இங்க நல்லதானே செய்யறேன்னு வச்சுக்கோ, புரியுதுங்களா?
ம்
ஒரு திருடு. அதே மாதிரி ஒரு துரோகம் செஞ்சவங்களை நம்ம செஞ்ச துரோகம்னு உணர்ந்தாதான் அவன் ஒத்துக்க முடியும். இல்லைன்னா வச்சுக்கலாம் அவனை எந்த ஜென்மத்திலும் உணர்த்த முடியாது. இருக்கா இல்லையா?
உங்க ஐயா, ஆமா இருக்குங்க ஐயா. உங்க ஐயா சங்க இசையில ஒரு தெருல சாவு பறை கேட்டா இன்னொரு தெருல மங்கள இசை கேட்குன்னு சொன்னாரு. யார் சொன்னாரு?
ஏ ஏப்பா ஏ ஏ இருடா, சும்மா இந்த மாதிரி இதெல்லாம் பேசாத.
ஈழத்துல அங்க கொத்து கொத்தா கொண்டுட்டு இருக்கும்போது இந்திரா காந்தி அரசு கிட்ட போயிட்டு உங்க புள்ளிகளுக்கு பதவி வாங்கினது யாரு? ஈழத்துல குட்டிமணி செத்ததுக்கு காரணமா இருந்தது யாரு?
இந்த பாரு இந்த பாரு, எங்க ஐயா கொய்யாங்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு உருப்படியா ஏதாவது இதுல இந்த ஊடகத்துல வந்து கேள்வியை கேட்கல பாரு.
எல்லாமே உங்க ஐயா தான். ம். சரி
சும்மா நான் ஐயா சொன்னாரு கொய்யா சொன்னாருன்ட்டு
சரி. இப்போ நியூஸ் வந்து காளியம்மா வந்து ஏதோ ஒரு கட்சியில இணைய சொல்லிட்டு இருக்காங்க. எந்த கட்சியில இணைய? உங்க கட்சியா இல்ல vijay கட்சியா?
நான் காளியம்மாட்ட பேசி ரொம்ப நாளாச்சு.
ஏன் பேச வேண்டியதானே?
நான் எதுக்கு பேச சொல்றேன்?
ம். உங்க கட்சிக்கு கூப்பிட வேண்டியதானே ஐயா? நல்லா ஒரு பேச்சாற்றல் கொண்டவங்க தானே?
அது அவங்க சித்தப்பா வந்து திமுகல தானே இருக்காரு. காளியம்மா சித்தப்பா எங்க கட்சியில தான் இருக்காரு.
ம்.
அவரு அட்வைஸ் பண்ண மாட்டாரா? எங்க கட்சிக்கு வந்தாக்க எம்பி வந்து இரநூறு கோடி வேணும், நூறு கோடி வேணும், இரநூறு கோடி வேணும்னு நாங்க
அவரு
நீங்க
கேட்கறோம்.
நீங்க காளியம்மன்னு சொல்றீங்கல்ல, அவர் சொல்றாரு இல்லையா, இது சாதாரணமா பாக்காதீங்க. உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் வேலை ஆகுது. இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல vijay கட்சி ஒரு சின்ன புள்ள, அரசியலே அரசியலே தெரியாது, அந்த புள்ள செஞ்சதுக்கு நீங்க வந்து அவ்வளோ ஒரு ப்ரொமோட் பண்ணீங்க.
ஆ ஒரு பெண்ணு ஸ்பை வேலை பார்த்தாங்க அவங்க.
காளியம்மனாச்சும் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேல seeman என்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை கிட்ட பயிற்சி எடுத்திருக்கு
இந்த பொண்ணு vijay இருந்து வந்த பொண்ணு
ம்.
இல்லைங்களா?
தானே,
ஆமா ஆமா.
ஏங்க பயிற்சி எடுத்த பெண்ணா இல்லைங்க காளியம்மாள்?
அப்புறம் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
அரசியல் தெரியுமா இல்லையா? seeman கிட்ட இருந்து பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கு.
நல்லா தெரியும்.
அப்படிங்கும்போது நீங்க இந்த பெண்ணை விட நூறு மடங்கு உயர்த்தி பார்க்கணும் இல்லையா?
ம். ஐயா அந்த பொண்ணு சொன்னீங்களா கோயம்புத்தூர் பொண்ணு, இவங்க தான் திமுக அந்த பொண்ணை நீ போயிட்டு vijay கட்சியில இருந்துட்டு அந்த கட்சி சரியில்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டு நம்ம கட்சிக்கு வந்து சொல்லி அனுப்புனதே திமுக தான்.
அப்படியா? அதை கருத்து தெரியாது எனக்கு.
அப்படிதானே ஐயா? ஸ்பை வேலை பார்க்க வச்சிருக்கீங்க அந்த பொண்ணை.
ஸ்பை ஆமா, பெரிய இவர் இந்த உலக மகா இவர் பிரசிடண்ட், உலகத்துக்கே vijay.
ஆமா. ம்.
ஏன் அந்த சின்ன பிள்ளைய போட்டு இப்படி விளையாடுறீங்க?
பாவம் இல்ல அது
இல்ல அந்த பொண்ணு நம்மதுக்கு வரேன்னு இன்னைக்கு புதன்கிழமை வரேன்னுச்சு. இப்ப கூப்பிட்டு ஃபோன் பண்ண இன்டர்வியூக்கு வரேன்னுச்சு, கூப்பிட்டு.
இன்டர்வியூ கொடுக்கறதுக்கா? சரி சரி.
பாவம்.
பாவம் நல்லா இருந்த பிள்ளைய முடிச்சு விட்டீங்க. ஆ
ஏன் அந்த பிள்ளைக்கு என்ன
தவறா புரிஞ்சுக்காதீங்க ஐயா, அதோட அரசியல் கெரியரே முடிச்சு விட்டீங்கன்னு சொல்றேன்.
அரசியல் கேரியர் இனிதான் உருவாகும்.
ம்.
அரசியல்ல அங்கதான் எவனுமே மதிக்கலையே. மாவட்ட செயலாளர் மதிக்க மாட்டேங்கிறான், ஒன்றிய செயலாளர் எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான்.
இப்போ உங்க செயலாளர்லாம் பெண்களை தூக்கி வச்சு தலைமையில வச்சு கொண்டாடுறீங்க.
ஆமா, இந்த பெண்களுக்கு இப்போ ஒரு நாடாளுமன்ற சீட்டு கூட கொடுத்துருக்கோமே.
அதான் பார்த்தோமே அரக்கோணத்துல, அரக்கோணத்துல இந்த பொண்ணு கதற கதறல் கேட்டுட்டு தானே இருக்கு.
ஆஹ் அரைக்காரத்துல அவன் அடுத்த பொண்டாட்டிய பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு
எங்க எங்க நடந்து
தெய்வ
அவனுக்கு?
இல்ல இல்ல
செயலுன்றவனை வச்சுட்டு என்ன நடத்திட்டு இருக்கு.
ஆஹ்
இல்ல இல்ல யாரையும் கொடுத்துருக்கோம்? என்ன செய்தி கொடுத்துருக்கீங்க?
எம்பி சீட்டு கொடுத்துருக்கோம்ல, ஏன்னா யாருக்கு அவர் முஸ்லீம் பொண்ணு கொடுத்துருக்கோம்ல.
யாருக்கு? ஏன் அதை முஸ்லீம் பொண்ணுன்றீங்க?
ம்.
அப்புறம் அது யாரு?
திமுக பொண்ணுன்னு சொல்லுங்க.
ஏங்க அவங்க மதம் என்ன மதம்? முஸ்லீம் மதம் தானே.
அப்ப மத அரசியல் பண்றீங்களா?
நாங்க மத அரசியல்
இல்ல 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 அந்த அம்மா கேளுங்க கேளுங்க.
மத அரசியல் பண்றீங்களா?
மதத்துக்கு ஒண்ணு கொடுத்துருக்கோம்.
இல்ல இல்ல இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த அம்மா ஒரு புத்தகம் எழுதி கிழக்கு ஜாம கதைகள்.
ம்.
அந்த கதைகள்ல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைகளுக்கு எதிராக, இஸ்லாமிய சித்தாந்தத்துக்கு எதிராகவே எழுதியிருக்காங்க அந்த புத்தகம் நாவல்.
ம் ம்.
அதுக்காக தான் இவங்க அவங்கள தலைமுறைக்கு, அவங்க முஸ்லீம்ன்றதுக்காக இல்லை, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தி இருக்கா, இது போன்ற நபர் தான் நமக்கு தேவைன்னு.
தேவைப்படும்.
அந்த அம்மா பாருங்க, மற்ற இடங்கள் போகும்போது இப்படியே போய் நிக்குது.
ம்.
ஜவஹர்லால் கிட்ட போகும்போது முக்காடு போட்டு போய் நிக்குது.
மாப்பிள ரொம்ப விவரையா.
எவ்வளவு கிளாவரா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு இஸ்லாத்துக்கு சம்மந்தம் இல்ல.
இவங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா,
நான் என்ன சொல்றேன், அந்த அம்மாவுக்கு இஸ்லாத்துக்கு சம்மந்தம். நானே படிச்சிருக்கேன் அந்த புக், ரொம்ப ஒஸ்ட் புக் அது.
ம் ம் ம்.
அது எப்படின்னா, ஒரு ஒரு மனித ஒரு எப்படின்னு சொல்றது, ஒரு பெண் திருமணமானவளா திருமணம் ஆகாதவளான்றது எப்படி கண்டுபிடிக்கணுன்ற நவீன தத்துவத்தெல்லாம் அந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. அது பெண்களே படிக்க ஆசுவாச ஒரு அசிங்கப்படக்கூடிய ஒரு புத்தகத்தை பொது வெளியில விட்டு பேர் சம்பாதிச்சவங்க.
ம் ம்.
அது போன்ற நபருக்கு இவங்க இல்ல இல்ல அது போன்ற நபருக்கு தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க,
செய்வாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. ம்.
எம்பி போட்டு
எம்பி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. உண்மையான முஸ்லீம் தான் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
அது இல்ல இல்ல உண்மையான உண்மையான முஸ்லீம்னு எப்படி அதுல அக்பாருக்கு எப்படி
அந்தந்த சமுதாய மக்களை வச்சு அவங்களே அசிங்கப்படுத்திக்கிறாங்க.
ஏன்னா அவங்க இஸ்லாத்துக்கு எதிராக இஸ்லாமிய கோட்பாடுகள்.
சீல் குத்துறாங்களா? சீல் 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 குத்துறாங்களா?
ஏங்க ஏங்க இப்ப திமுக வந்து bjp க்கு ஆதரவுன்னு வச்சுக்கல, சல்மா விலகுமா? இல்ல bjp திமுக ஒன்று தான் இருக்கும், இருக்குமா இருக்காதா?
ம் ம். ஆமா, கண்டிப்பா.
அப்ப அந்த மாதிரி நபர்கள் தான் இருக்கும்.
ம். இப்ப நாம் தமிழ் கட்சியினுடைய seeman வந்து அவருடைய அவருடைய வந்து வளர்ச்சிங்கிறது அசாத்தியமான வளர்ச்சி. யாராலையும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு பிரமிப்பு ஒரு வசதி. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பர்சன்டேஜ், அடுத்து இன்னும் பத்தொன்பதுல நாலு பர்சன்டேஜ், அடுத்து இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், அடுத்து இருபத்தி நாலுல எடுத்துங்க எட்டு புள்ளி ரெண்டு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துட்டாரு. இப்ப அடுத்த முறை எத்தனை பர்சன்டேஜ் வருவாருன்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்கள் எதிர்பார்ப்போட இருக்காங்க. சீமானோட வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
சீமானுடைய வளர்ச்சி அருமையான வளர்ச்சி, அதுல என்ன ஒண்ணும் தவறு இல்லை.
ம்.
என்னன்னா seeman அவருடைய தம்பி ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, ஜோசப் vijay ன்னு ஒருத்தர்.
யாரு? சரி,
அவர் இப்போ ஒரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாம் தமிழர்னு. ஆ இல்ல தமிழக வெற்றி கழகம்.
ஜோசப் vijay நாம் தமிழ் இல்ல, தமிழக வெற்றி கழகம்.
சரியா
எச் ராஜா சொல்றதுக்கு அண்ணன் சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும். திமுக காரன் சொல்றதும் bjp சொல்றதும் ஒன்னா இருக்கு.
இவர் சொன்னார்ல, ஒரு டைம் சொன்னார்ல, tvk என்ன த்ரிஷா vijay கீர்த்தி சுரேஷ் சொல்லி விசிகே சொன்னார்ல, அந்த மாதிரிதான்.
ஆமா,
சரியா?
ம்.
ஆகையினால அவர் ஆரம்பிச்சதுனால தம்பிகிட்ட இருக்கக்கூடிய இந்த எது அரை வெட்டு, காவெட்டு, முக்கா வெட்டு இதெல்லாம் அவன்கிட்ட போய் சேர்ந்துரும்.
யாருக்கிட்ட போய் சேரும்? vijay கிட்டயா?
vijay vijay போயிரும்.
இப்ப seeman உள்ளவங்க vijay கிட்ட போறாங்களா?
ஆமா, அங்கதான் போகும்.
ம்.
வேற என்ன? அதாவது
அதுக்குமே திமுக காரங்க தான். இப்ப எதுக்கு அவன் கிறித்துவன் கிறித்துவன் நோண்டி விடுறது?
ம் ம் ம்.
ஏன்னு சொன்னா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிறுபான்மை வாக்குகள் அங்க என்ன மடமாயி போட போகுதுன்ற பயத்தில் தான் இவ்வளவு வளருது. இல்லைன்னு சொன்னா
ம் ம்.
அதெல்லாம் நாங்க
வளருது.
இல்ல இப்ப seeman ஒரு பக்கம் வளர்ந்தாருன்னா கண்ட
என்ன
ஏங்க
கண்டிப்பா திமுக வீழ்ந்துதானே போவோம்.
ஏங்க
கண்ணே, திமுக வீழ்ச்சின்னாக இந்த நாட்டுக்கு இந்த தேசத்துக்கு வீழ்ச்சின்னு அர்த்தம். seeman வந்து இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்கிடுவாரே தவிர
சரி முடிக்கலாம். திமுக விழுந்துன்னா நாட்டுக்கு வீழ்ச்சியா?
திமுகவா?
திமுக விழுந்துன்னா நாட்டுக்கு சந்தோஷம்,
யார்
ம்.
மகிழ்ச்சி.
சொன்னா? யார் சொன்னா?
நாங்க சொல்றோம்.
நான் ரகிம் சொல்றேன்.
நீங்க ரஹீம் தடா ரஹீம் சொன்னா போதுமாய்யா?
இல்ல நானும் சொல்றேன், ஆங்கர் நானும் சொல்றேன்.
நீங்க இங்க யார் வேணாலும் சொல்லுங்கய்யா, மக்கள் எங்கள் பக்கம், மக்களுக்காக நாங்கள், எங்களுக்காக மக்கள்.
ஜெயலலிதா சொல்றீங்க, மக்களால் நான், மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான்.
அதான் ஜெயலலிதா இல்ல, அதெல்லாம் அந்த அம்மா சொல்லும், நாங்க அதே தான் சொல்றோம்.
ம்.
எங்களுக்கு எங்க ஆட்சி மீண்டும் இருபத்தாறுல வரும். அப்படி இன்கேஸ் இருபத்தாறுல நாங்க ஆட்சிக்கு வரலைனாலும் அதை பத்தி கவலை இல்லை.
அதோட முடிச்சு விட்டுருவாங்க உங்களை.
அதெல்லாம் முடிச்சு விடுறதுக்கு நீயும் இல்லை, உங்க அத்தா இல்லை, உங்க மச்சன் அண்ணன் இல்லை, யார் வந்தாலும் முடியாது. சரியா?
சரி.
எங்களுடைய ஆட்சிங்கிறது மக்களால் நிர்ணயிக்கப்பட்ட ஆட்சி.
ம்.
ஏறக்குறைய ஒன்னரை கோடி பெண்களால் எங்களுடைய ஆட்சிக்கு எந்த பங்கம் விளைவிக்காமல் வாக்குகளை வந்து போடக்கூடிய ஆட்சி.
இல்ல ஒன்றரை கோடி பெண்களும் உங்களுக்கு வாக்கு போடுறாங்க.
ஆகவே நூத்துக்கு நூறு ஒன்னரை கோடி பெண்களும் எங்களுக்கு வாக்களிப்பார்கள். அதே மாதிரி சிறு குழந்தைகள், மகளிர்கள், கல்லூரியில் பயிலக்கூடிய கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய வாக்குகளும் எங்களுக்கு தான். ஏறக்குறைய இரண்டு கோடி வாக்குகள் உறுதி செய்யப்பட்ட வாக்குகள். ஏற்கனவே
Tamilnadu ல மட்டும் எத்தனை கோடி வாக்கு இருக்கு?
வாக்காளர்கள் மொத்தம் வந்து எட்டு கோடி இருக்கும்.
எட்டு கோடி வாக்காளர் இருக்காங்க, ஆறு கோடி வாக்காளர் இருக்காங்க.
உங்களுக்கு
ஆறு கோடி வாக்காளர் போறோம், அது பண்ணுவோம்.
ஆறு கோடி வாக்குல ரெண்டு கோடி போயிடுச்சுன்னா மீதி நாலு கோடி இருக்கு. நாலு கோடி எடப்பாடி பக்கமும் seeman பக்கமும் vijay பக்கமும் போயிடுச்சுன்னா நீங்க எப்படி ஜெயிப்பீங்க?
நாலு கோடி அது எங்க போகும்? அவ்வளவு மொத்தமா போகுது, மொத்தமா போலாகுது.
இங்க ரெண்டு போயிடுச்சுன்னா ஒரு பக்கம் மூணு போயிடுச்சுன்னா
நான் போலாகிற ஓட்டை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மொத்த ஓட்டை சொல்லிட்டு இருக்க.
சரி
மொத்த ஓ ஆறு கோடி ஓட்டெல்லாம் போலாகாது செல்வம்.
போலா ஓட்டு ஆறு கோடி ஓட்டு போலாகுங்கய்யா. எவ்வளவு ஆகும்?
மொ மிஞ்சி போனா நாலு நாலரை ஆனாலே பெரிய விஷயம்.
சரி.
நாலரை கோடி தான் வரும்.
ம்
இந்த நாலரை கோடியில எங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது ரெண்டு கோடி ஓட்டு. மீதம் இருக்கக்கூடிய ஓட்டு நீங்க எல்லாம் அது தவிர உறுதி செய்யப்பட்டதுன்னா எங்க மகளிர், அதுக்கப்புறம் எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய ஆட்கள் இருக்கோம்.
ம்
எங்களுடைய வாக்குகள் எப்படியும் ஒரு எண்பது லட்சம் பேர் இருக்கோம். இந்த எண்பது ரெண்டு எண்பது எங்களுக்கு போயிடும். மீதத்தை நீங்க எல்லாம் பிரிச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
பிரிச்சுப்பாங்க.
வேணும்னா பாரு, நாங்க இங்க பாரு,
எல்லாம் ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்ல சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ணுவீங்க?
நல்ல கேள்வி. மேட்டூர் பக்கத்துல நிறைய நிலங்கள் இருக்கு.
ம்
அங்க போய் ஆடு மாடு எல்லாம் போய் மேய்ங்க.
அப்ப நீங்க
நீங்க
நாங்க ஆட்சி கட்டிட்டோம்.
நீங்க கொள்ளையடிப்பீங்க மூட்டை மூட்டையா வந்து மலை கைமால கொள்ளை கொள்ளையடிச்சு இப்படி மோதிரம் செயின் இப்படி போட்டு சொகுசா வாழ்வீங்க.
அது என்ன வேணாலும் நாங்க பண்ணுவோம். நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். நாங்க தானே நாங்க தானே ஹைடெக்கா மாடு மேய்ப்போம். எல்லாத்துக்கும் அரசு வேலை கொடுப்போம்.
ஐயா எவ்வளவு கேவலமா மாடு மேய்க்கிறத கேவலமா சொல்றாரு.
இல்ல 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 நீங்க இவ்வளவு சொல்றீங்களா?
ம்
ஏதோ ஒரு இது சொல்லுவாங்கல்ல, ரோம் எரியும் போது நீரோ மன்னன் வந்து பிடிவாசி சேர்ந்தான்.
ஆ
அதுக்கு நம்ம முதல்வர் தான் அப்படி. இங்க வந்து கர்நாடக பிரச்சனை, இந்த பக்கம் இந்த பிரச்சனை, இங்க அனகாபுத்தூர்ல வீடுகள் இடிப்பு, இங்க இப்போ விவசாய படையில வீடுகள் எரிப்பு, இங்க எரிப்பு, இங்க எரிப்பு.
ம்
இவர் கேளுங்க, இவர் வந்து இன்னைக்கு ட்விட்டர்ல என்னது ஆர்சிபியா இந்த பெங்களூர் ராயல் சேலஞ்ச் வெற்றி வெற்றிக்கு வெற்றிக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
இன்னொன்னு போராட்டம் ஒரு பக்கம். ம் ஆமா ஆமா விராட் கோலி டீம் ஜெயிச்சிருச்சு, அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
ஏன் எப்படியாப்பட்ட மனநிலைன்னு சொல்லி பார்த்தீங்க உங்களுக்கு
கோலியின் கனவு நினைவாயிடுச்சான்.
ஒரு முதல்வர். நான் என்ன சொல்றேன், அது முழுக்க முழுக்க சூதாட்ட விளையாட்டுன்னு சொல்லி உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் இருக்கா இல்லைங்களா?
ம்
எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த புஷ்பா படம்னு ஒண்ணு வந்தது.
கண்டிப்பா
அந்த புஷ்பா படம் வந்து முழுக்க முழுக்க கனிம வளைய கனிம வளங்களை கொள்ளையடி இல்ல இல்ல அதான் கனிம வளங்களை அதாங்க அந்த புஷ்பா படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா கனிம வள இது வந்து கொள்ளையடிக்குது.
இவங்கள வச்சுதான் எடுத்திருக்காங்க படமே, திமுக வச்சுதான் எடுத்திருக்காங்க படமே. ம்
அது செம்மர கட்டைகள் எல்லாம் கடத்தி அவன் கடத்தி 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 பெரிய ஆளாகி முதல்வர் ஆகிறான். அது எப்படி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம்னு சொல்லிட்டு அதை ப்ரமோட் பண்ணாங்களா ஊடகங்கள் மக்கள் எல்லாம்.
ம் ம்
அதே மாரி தான் இது முழுக்க முழுக்க ஐபிஎல் என்பது ஒரு சூதாட்டம்.
ஓகே.
இது சூதாட்டம் பெரிய அளவுக்கு அவங்களுக்குள்ள பண்றதை விடுங்க. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு ராயல் சேலஞ்ச் ஜெயிக்குது, மும்பை அணி ஜெயிக்குது, சென்னை சி இது சிஎஸ்கே ஜெயிக்குதுன்னு கடைகளில் உட்காந்துட்டு பசங்க அவனுங்க காசு, காலேஜ் படிக்கிற பசங்க, காலேஜ் மாணவ மாணவிகள் மாணவர்கள் எல்லாரும் சூதாட்டத்துல விட்டு வச்சிருக்கீங்க.
ம் இந்த ட்ரீம் லெவன் போட்டு அதுலயும் காசு வைப்பாங்க.
எல்லாமே சூதாட்டம். நீங்க வந்து ஹை ரேங்க்ல அவனுங்க பண்றானுங்க அந்த சூதாட்டம்.
ம் ம்
இன்னைக்கு கீழே இது விளையாடு, இது ஜெயிக்குது, இல்லை இதுதான் ஜெயிக்குது, ஐயாயிரம் பத்தாயிரம் தெருக்குள்ளுங்க பசங்க பசங்க எல்லாம் தொழிலெல்லாம் விட்டு நாசமா போறானுங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு சொல்றாரு முதல்வர்னா இதெல்லாம் நாடா நாசமா.
உங்க ஆட்சி இங்க கேலி பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க கோலிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
விளையாட்டுத்துறை, அது விளையாட்டுத்துறைக்கு நாங்க ஒரு அமைச்சரே கொடுத்தோம்.
அது இந்தியா வாங்கி இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல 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 இல்லம்மா, நான் வேர்ல்டு கப் ஆடுறாங்க சொல்லுங்க, தப்பு இல்லை.
அந்த அமைச்சரும் விளையாட்டாவே இருக்காரு. இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாவே இருக்காரு. ஆ, சொல்லுங்க. ம்.
அப்புறம் இது மட்டும்
இது முழுக்க முழுக்க சூதாட்ட விளையாட்டு.
சூதாட்டம்
ஐபிஎல்ன்றது சூதாட்டம் இல்லைன்னு சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், ஏங்க நீங்க ஹை லெவலில் நீங்க மார்வடிங்க, மார்வாடி அங்கங்க டென்ட் போட்டு வச்சுக்கிட்டு ஃபுல்லா காசு பேலன்ஸ் கட்டி. அப்ப நாட்டே சூதா சூதாட்டத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயத்த எப்படி இவங்க பண்றாங்க, என்ன சொல்றது எப்படிங்க?
ம். உங்க ரெண்டு பேர் நேரத்தை பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.